உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர், தொழிலில் முன்னேற்றத்தையும் மேன்மையும் தொழிலில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்க போகிறவர் யாராக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா சனியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்கள், சனியினோட பார்வை உங்களுக்கு வந்து நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவம் அப்படின்றது உங்களுக்கு என்ன அப்படின்னா சுக தாயார் ஸ்தானத்தில் சனியினோட பார்வை இருக்குது. முழுசுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் நாட்களும் இந்த மாதிரி நல்ல சூப்பரான பலன்கள் நம்மளுக்காக காத்துட்டுருக்கு அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? உங்களோட சுய ஜாதகத்தையும் கம்பைன் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது தான் நூறு சதவிகிதம் நான் சொன்னதுன்னா உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்றது தெரியும். லக்னம் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, லான்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து மொத பாவம். அதுலேருந்து ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி பன்னெண்டு பாவத்தையும் பன்னெண்டு பென்சிலில் நீங்கள் போட்டுக்கோங்க, டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படி. உதாரணத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவத்துலலாம் இருக்கான் அப்படின்னா இவ்வளோ நல்லது. இப்போ நான் சொன்ன எல்லா நல்லதும் அவன் செஞ்சிடுவானாங்க, சாலிடாக செய்ய மாட்டான். அப்படின்னா ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவத்தில் இருக்கா அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ஆயிரம் நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மிதுன ராசி அன்பர்கள் எங்களுக்கு பரிகாரம் என்னங்க, என்ன கடவுளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் பாவத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பத்துல ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பத்துல பாவி வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, நான் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா அரசனை போல யோகம் வருமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர், தொழிலில் முன்னேற்றத்தையும் மேன்மையும் தொழிலில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்க போகிறவர் யாராக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா சனியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. சனிக்கு ஒரு கெட்ட குணம் உண்டுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உனக்கு ஏதாவது ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னா கொடுக்கலாமா வேணாமா, கொடுக்கலாமா வேணாமா, இவனுக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கா, இந்த பிள்ளைக்கு இதை கொடுத்தா இந்த பிள்ளை இதை கரெக்டாக கையாடுமா அப்படின்றத ஒரு முறைக்கு பத்து முறை அனலைஸ் பண்ணிட்டு தான் கொடுப்பாரு. அப்போ மிதுன ராசி அன்பர்கள் சிம்பிளாக என்ன செய்யணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் அப்படின்றது செய்யணும். நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறியோ அதுக்கான பலன்கள் தான் நான் தொழிலில் கொடுப்பேன். ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லலாம் சனி பகவானை. அப்போ இது வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அடுத்த ஆயிரம் நாட்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணால் அதுக்கான பலன் ஃபுல் ஃப்ளெட்ஜாக கிடச்சிடும் அப்படின்றது ஓகே. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்கள், சனியினோட பார்வை உங்களுக்கு வந்து நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவம் அப்படின்றது உங்களுக்கு என்ன அப்படின்னா சுக தாயார் ஸ்தானத்தில் சனியினோட பார்வை இருக்குது. என்னோட கம்ஃபர்ட் ஜோனை நான் அதிகரிச்சுப்பேன், அதிகரிக்கிறதுக்கான காலகட்டம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் இங்கேருந்து டெய்லி மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு போய் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கு சனி பகவான் என்ன பண்ணுவார், என்னோடய ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே ஒரு வேலை ஒரு வீடு எனக்கு அமைஞ்சிடும். அந்த வீடும் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும், அங்கே நான் ஷிஃப்ட் ஆகிடுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வரும். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், நீங்கள் ஜென்ம குருத்தில் இருக்கீங்க, நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். ஸோ இந்த கம்ஃபர்ட் ஜோனை சனி கொடுப்பாரு. அம்மானோட ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட் அப்படின்றத சனி உங்களுக்கு ஏற்படுத்துவார். அம்மாவுக்கு ரொம்ப உடல்நல உபாதைகள் இருக்குங்க, எனக்கும் அம்மாக்கும் பெரிய பஞ்சாயத்து இருந்துச்சு அப்படின்னாலும் அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து சனியினோட பார்வை ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் கலத்திர ஸ்தானத்தில் சனியினோட பார்வை அப்படின்றதுனால மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் உங்களோட ஸ்பௌஸோட, நீங்கள் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபோட ஒரு பரஸ்பர உறவு முறை அப்படின்றது ஏற்படும். லேடியாக இருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட விட்டு கொடுத்து போகிறது ஒரு அந்யோன்யம் அப்படின்றது ஏற்படும். ஆக மொத்தம் என்ன சொல்லலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு நல்ல உறவு, நல்ல இணக்கம் அப்படின்றது ஏற்படும். அதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் பெருசாக லவ் பேர்ட்ஸ் ஆகி பறந்துப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. பொதுவாக வந்து பாருங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள் சனியினோட பார்வை பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. இந்த இடத்துல சனியினோட பார்வை இருக்கிறதுனால, நல்ல பார்வை இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லா தூங்குற மாதிரி இருக்கும், நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நான் விருப்பப்படுறதை நான் தாராளமாக செய்கிறேன், எனக்கு மைண்ட் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது. நான் கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படுறேன், கோயிலுக்கு போகிறேன். இறை வழிபாடு நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறேன், இறை வழிபாடு பண்ணுறேன். கொஞ்சம் டூருக்கெலாம் போகணுன்னு ஆசைப்பட்டேன், டூர் போகிறேன். அதே மாதிரி பாருங்கள், எனக்கு தீர்த்த யாத்திரை போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசை, நான் போகிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். சனி பகவான் இப்போ வக்ரகதியில் இருக்கார், ஏறக்குறைய நவம்பர் மாதம் கடைசி வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த நற்பலன்கள் அப்படின்றதுல கொஞ்சம் கம்மியாக தெரியும். ஆனால் வந்து பாருங்கள் முழுசும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் நாட்களும் இந்த மாதிரி நல்ல சூப்பரான பலன்கள் நம்மளுக்காக காத்துட்டுருக்கு அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? இது கோச்சார பலன். சரிங்க, இது கோச்சார பலன் அப்படின்றது ஒரு ஜாதகர் இப்போ மிதுன ராசி அன்பராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். கோச்சார பலன் அப்படின்றது பகுதி ஐம்பது சதவீதம். உங்களோட சுய ஜாதகத்தையும் கம்பைன் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது தான் நூறு சதவிகிதம் நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்றது தெரியும். இதுக்கு மேலே குரு வந்து பாருங்க உங்களை முழுசும் கெடுக்கக்கூடிய பொசிஷனில் இல்லை இந்த ஒரு மொத பகுதி. அடுத்த பகுதி, அதாவது இந்த வருஷம் அவர் முழுசும் கெடுக்கக்கூடிய பொசிஷனில் இல்லை, ஜென்ம குருவாக இருக்கார், நிறைய நல்லதும் செய்வார், நான் உங்களை பயங்கர பர்ஃபெக்டாக மாற்றுவார். அடுத்த வருஷம் நான் கெட்டது என்ன செய்வார், தேவையில்லாத சவகாசத்தை ஏற்படுத்துவார். அது ஒன்று கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். அடுத்த வருஷம் அவர் குடும்ப குருவாக வராரு, ரொம்ப நல்லது செஞ்சுடுவார் அப்படின்னு சொல்லலாம். இது குருனோட பொசிஷன். இப்போ உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சுய ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, லான்னு போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து மொத பாவம். அதுலேருந்து ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி பன்னெண்டு பாவத்தையும் பன்னெண்டு பென்சிலில் நீங்கள் போட்டுக்கோங்க, டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படி. இப்போ எந்த பாவத்தில் சனி இருக்கான், உதாரணத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவத்துலலாம் இருக்கான் அப்படின்னா இவ்வளோ நல்லது, இப்போ நான் சொன்ன எல்லா நல்லதும் அவன் செஞ்சிடுவானாங்க, சாலிடாக செய்ய மாட்டான். புரியுதுங்களா? அப்போ இந்த பலன் அப்படின்றது உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட வராது, ஒரு டென் பர்சன்ட் தான் வரும். அதுக்கும் மேலே சனி தசையிலே இருக்கீங்க, சனி நல்லா இல்லை அப்படின்னா பெருசாக வராது. நல் நற்பலன்கள் அப்படின்றது டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வரும். சரி, இப்போ இந்த பாவத்தில் தான் இருக்கா, ஆனால் நீங்கள் ராகு தசையில் இருக்கீங்க, கேது தசையில் இருக்கீங்க. ராகு கேது சுய ஜாதகத்தில் சூப்பராக இருக்கான், பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் இம்பேக்ட் வராது. இது சொன்ன நான் சொன்ன எல்லா நற்பலன்களும் வந்துடும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, இது ஒரு சைடு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சுய ஜாதகத்தில் வந்து பாருங்கள், சனி வந்து ரெண்டில் இருக்கான். வசதி வாய்ப்பு அந்தஸ்து தொழிலில் மேன்மை முன்னேற்றம் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவோம், கவலைப்பட வேண்டாம். சரி, சனி வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவத்திலையும் தொழில் ஸ்தானத்துலேயே சுய ஜாதகத்திலேயே தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்காங்க. சுய ஜாதகத்தில் லாபஸ்தானத்தில் பதினோராம் பாவத்தில் சனி இருக்கான் அப்படின்னா ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவத்தில் இருக்கா அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ஆயிரம் நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இல்லைங்க, என் சுய ஜாதகத்தில் பார்த்தா சனி ஜென்மத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்தா அவர் என்ன சொன்னார்னா, பொதுவாக ஏழு நாட்டு சனியில் ரெண்டரை வருஷம் தான்ப்பா ஜென்ம சனி, உனக்கு வாழ்க்கை ஃபுல்லுமே ஜென்ம சனியாக இருக்கா. சனி என்ன பொசிஷனில் இருக்கான், அதாவது உச்சமாக இருக்கானா நீச்சமாக இருக்கானா வக்கரமாக இருக்கானா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சுய ஜாதகத்தில் சனி ஜென்மத்தில் தான் இருக்கான், ஆனால் வக்கரகதி அடைஞ்சிருக்கான் அப்படின்னா கெடு பலன்கள் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கிடையாது, சூப்பரான பலன்கள் தான் அவன் கொடுப்பான் அப்படின்னு அர்த்தம். ஆக ஜோதிடத்தில் விதிகள் நிறைய இருக்குது, விதி விலக்குகளும் இருக்குது. கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிபூர்ணமாக தெரியும். சரிங்க, நீங்கள் எல்லா பலன்களும் சொல்லிட்டீங்க. இப்போ மிதுன ராசி அன்பர்கள் எங்களுக்கு பரிகாரம் என்னங்க, என்ன கடவுளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே mithunam அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும். பெருமாள் பத்து அவதாரத்தில் எந்த அவதாரத்தினாலும் வழிபாடு பண்ணலாம். என்ன கேட்டால் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்ன, இந்த ஆயிரம் நாட்களும் அப்படின்னா நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. காரணம் என்ன அப்படின்னா, நரசிம்ம வழிபாடு எதுவாக இருந்தாலும் எந்த வழிபாடு எந்த கோரிக்கைகள் என்ன நீங்கள் வேண்டுறீங்களோ வேண்டினதை அந்த க்ஷணமே கொடுக்கக்கூடிய வழிபாடு அப்படின்றது சொல்கிறது உண்டு. நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர் அப்படின்னு தான் சொல்லுவோம். எதுவாக இருந்தாலும் இப்போவே இந்த நேரமே இந்த க்ஷணமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மனநிலையில் எப்பயுமே இருக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா நரசிம்மமூர்த்தி தான். நரசிம்மமூர்த்தி எப்படி வழிபாடு பண்ணலாம்? வீட்டு பக்கத்தில் நரசிம்மர் கோயில் இருக்குது அப்படின்னா வாரந்தோறும் உங்களுக்கு எந்த நாள் முடியுதோ அந்த நாள் நரசிம்மரை போய் ஒரு நெய் விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா நரசிம்மனோட காயத்ரி இருக்குது, தினம்தோறும் நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா நரசிம்மரோட நூற்றி எட்டு போற்றி மந்திரங்கள் இருக்குது, தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.